அகநானூறு பாடல். நெய்தல் தலைவன் செலவு தவிர்த்தல் திணை நெய்தல். துறை பகற் குறிக்கண் தோழி தலைமகற்குச் சொல்லியது. பாடியவர் நக்கீரர். பாடப்பட்டவர் தலைமகன். பல்நாள் எவ்வம் தீர பகல் வந்து புன்னை அம் பொதும்பின் இன் நிழல் கழிப்பி மாலை மால் கொளநோக்கிப் பண் ஆய்ந்து வலவன் வண்தேர் இயக்க நீயும் செலவு விருப்புறுதல் ஒழிகதெல் அம்ம செல்லா நல் இசை. பொலம் பூண் திரையன் பல்பூங் கானற் பவத்திரி அன்ன இவள் நல் எழில் இளநலம் தொலைய ஒல்லென கழியே ஓதம் மல்கின்று வழியே வள் எயிற்று ஆறோடு வய மீன் கொட்கும் சென்றோர் மன்ற மான்றன்று பொழுது என நின் திறத்து அவலம் வீட இன்று இவன் சேப்பின் எவனோ பூக்கேழ் புலம்ப பசு மீன் நொடுத்த வெண் நெல் மா தயிர் மிதி மிதவை ஆர்த்துவம் நினக்கே. வடவர் தந்த வான் கேழ் வட்டம் குட புல உறுப்பின் கூட்டுப் நிகழ்த்திய வண்டு இமிர் நறுஞ் சாந்த அணிகோம் திண் திமில் எள்ளு தொழில் மடுத்த வல்வினைப் பரதவர் கூர் உளிக் கடு விசை மாட்டலின் பாய்பு உடன் கோட் சுறாக் கிழித்த கொடு முடி நெடு வலை தண் கடல் அசைவளி எறிதொறும் வினை விட்டு முன்றேல் தாழை தூங்கும் தென் கடற் பரப்பின் எம் உறைவு இன் ஒர்க்கே. தலைவனே, பல நாட்களாக உனக்காக ஏங்கித் தவிக்கும் தலைவியின் துன்பம் தீரும்படி நீ பகல் பொழுதிலே வந்து புன்னை மரங்கள் நிறைந்த சோலையின் இனிய நிழலில் தங்கி இளைப்பாறு. மாலை நேரத்தில் கடலின் அழகை பார்த்து ரசித்து பண்ணிசைகளை கேட்டு மகிழ்வாய். தேர் ஓட்டும் வல்லமை படைத்த பாகன் அழகாக தேரை செலுத்த நீயும் பயணப்பட ஆசைப்படுவதை நிறுத்து. நல்ல புகழ் உடைய திரையன் மன்னனின் பல பூக்கள் நிறைந்த கடற்கரை சோலையில் உள்ள பவத்திரி என்னும் இடத்தைப் போல் அழகாக இருக்கும் இவளுடைய நல்ல இளமை பொலிவு அழியும்படி விரைவாக கடலில் அலைகள் பெருகுகின்றன. வழியில் கூரிய பற்களை உடைய பாம்புகளோடு வலிய மீன்கள் சுற்றுகின்றன. சென்றவர்கள் இருக்கிறார்கள். பொழுது இருண்டுவிட்டது என்று உன்னை பிரிந்ததால் ஏற்படும் துன்பம் நீங்குமாறு இன்று இங்கே தங்கிச் சென்றால் என்ன குறை? பூக்களைப் போன்ற நிறத்தில் தனிமையில் வாடும் தலைவியே, உனக்காக பசுமையான மீன்களை கொடுத்து வெண்மையான நெல் அரிசியால் செய்யப்பட்ட தயிர் கலந்த மிதவை என்னும் உணவை உண்போம். வடநாட்டில் இருந்து கொண்டு வரப்பட்ட வெண்மையான நிறமுள்ள வட்ட வடிவமான பாத்திரத்தில் குடபுல உறுப்புகளோடு சேர்த்து வண்டுகள் ரீங்கரிக்கும் நறுமண சந்தனத்தை அணிவோம்.
திண்ணிய படகுகளில் இரவில் மீன் பிடிக்கும் தொழிலில் ஈடுபட்ட வலிமையான பரதவர்கள் கூர்மையான உளியால் வேகமாகச் செதுக்கியதால் ஏற்பட்ட தழும்புகளோடு பாய்ந்து சென்று சுறா மீன்கள் கிழித்த வலைகளை உடையவர்களாக குளிர்ந்த கடலின் அசைவால் எரியும் காற்றினால் வீட்டின் முன்பு இருக்கும் தாழை மரத்தில் கட்டிய வலைகள் தொங்குகின்றன. தெளிந்த கடல் பரப்பைக் கொண்ட எங்கள் ஊரில் நீ சந்தோஷமாக இருக்கலாம். தலைவன் விரைவில் புறப்பட விருப்பம் கொள்வதை நிறுத்தி திரையனின் பவத்திரி போன்ற தலைவியின் இளமை அழியும் முன் தங்கும்படி தோழி கூறுகிறாள். கடல் அலை பெருகி வழியில் மீன்கள் கொட்கும் பொழுது மாலையாகி விட்டது. தலைவியின் துன்பம் தீர அவளுக்கு விருந்து அளிக்க ஏற்பாடு செய்கிறாள். மேலும் வடவர் தந்த சந்தனத்தை அணிவித்து பரதவர் வலையை சரி செய்யும் ஊருக்கு அழைத்துச் செல்லலாம் என்றும் கூறுகிறாள்.